வணக்கம் மக்களே, The Hindian spoken Spoken Hindi சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். சரி, இன்னைக்கு பார்க்கக்கூடிய வினைச்சொல் புலா, Call, கூப்பிடுதல் அர்த்தங்க. இந்த வார்த்தையை வச்சு எப்படி present கொஸ்டின் கேட்கலாம்னு பாருங்க. நீங்க யாரை கூப்பிடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும் ஆப்போசிட் பர்சன்ட்ட. நீங்க யாரை கூப்பிடுறீங்க அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில ஆப் கிசே புலாத்தே ஹை, ஆப் கிசே புலாத்தே ஹை, ஆப் கிஸ்கோ புலாத்தே ஹை, ரெண்டு கொஸ்டின் எது வேணாலும் கேட்கலாங்க. அடுத்து அவர் யாரை கூப்பிடுறாரு, அவங்க யாரை கூப்பிடுறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும். ஆப் எடுத்துட்டு ஓ கிசே புலாத்தே ஹை, ஓ கிஸ்கோ புலாத்தே ஹை, ஒரே வேர்டை மட்டும் சேஞ்ச் பண்ணா போதுங்க. அடுத்து இவர் யாரை கூப்பிடுறாரு, இவங்க யாரை கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னா அதே மாதிரி தாங்க, ஏ கிசே புலாத்தே ஹை, ஒரு வேர்டை சேஞ்ச் பண்ணா போதும். ஏ கிசே புலாத்தே ஹை, ஏ கிஸ்கோ புலாத்தே ஹை. நீ யாரை கூப்பிடுற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னா தும் கிசே புலாத்தே ஹோ, தும் கிசே புலாத்தே ஹோ. ஹிந்தியில் பேச பேச தாங்க பேச்சு வரும், கண்டிப்பாக பேசுங்க. இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸை சந்திப்போம். நன்றிங்க.